ஆறுமுகம் சஞ்சயை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு போய் சொல்லி வர சொல்றாங்க. அங்க சஞ்சய போட்டு அடி அடின்னு அடிச்சிடுறாங்க. அடிச்சதும் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிடுறாங்க. இங்க பைரவி அ சஞ்சய் பார்க்க வந்தோனே, யார் உன்ன அடிச்சா? ஏதாவது தெரிஞ்சா? அப்படின்னு கேட்கறாங்க. யாரும் தெரியல அப்படின்னு சஞ்சயும் சொல்றாங்க. ஆனா ஆறுமுகம் கையில காயம் இருக்கிறத பார்த்துட்டு சஞ்சய் இந்த அடிச்சது ஆறுமுகம் தான் அப்படின்னு பைரவிக்கு தெரிய வருது. உடனே பைரவி இருந்துட்டு, நீ இப்படி பண்ணது பெரிய தப்பு. நீ இனிமேல உன் கூட சேர்ந்து வாழ மாட்டேன். எதுக்காக சஞ்சய் அடிச்ச அப்படின்னு சொல்லிட்டு அ வேகமா பைரவி வந்து அவங்க அத்தைகிட்ட சொல்றாங்க. உடனே அன்னபூர்ணி இருந்துட்டு, எதுக்காக சஞ்சய் போய் நீ அடிச்ச ஆறுமுகம்? அவர் என் நமக்கு எவ்வளவு நல்லது செஞ்சிருக்காரு. போய் அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேளு அப்படிங்கிறாங்க. நான் எதுக்கு அவன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்? என்னால மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாது. அவன் எவ்வளவு தப்பு பண்ணான்னு தெரியுமா? அவன் எப்படிப்பட்டவன்னு உங்களுக்கு தெரியுமா எனக்கு? அதனால தான் நீங்க அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறீங்க அப்படின்ட்டு ஆறுமுகம் சொல்றாங்க. அன்னபூர்ணி வந்துட்டு, உங்க அம்மா சொல்றத கேட்பியா மாட்டியா? அப்பனா என் கூட பேசாத அப்படிங்கிறாங்க. என்னம்மா உங்களுக்கு அவன்கிட்ட போய் மன்னிப்பு தானே கேட்கணும், நான் கேட்டுறேன்மா அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் சஞ்சய் கிட்ட போயிட்டு, நான் பண்ணது தப்பு தான், என்ன மன்னிச்சிடுன்னு சொல்லிட்டு வேண்டா வெறுப்பா மன்னிப்பு கேட்கறாங்க. சஞ்சய்க்கு ஆனா குளு குளுன்னு இருக்கு. அ பைரவி முன்னாடி ஆறுமுகம் வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்கறது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு அப்படின்ட்டு சஞ்சய் வந்து மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. இங்க பைரவி இருந்துகிட்டு, இங்க பாரு சஞ்சய், அவன் அவன் ஏதோ தப்பு பண்ணிட்டான், அவன் மன்னிச்சிடு மன்னிச்சிடு, மனசுல வச்சுக்கிடாத அப்படின்னு சொல்லிட்டு பைரவியும் சஞ்சய் கிட்ட மன்னிப்பு கேட்கறாங்க. உடனே ஆறுமுகம் இருந்துட்டு, நான் தான் மன்னிப்பு கேட்டுட்டேன் கேட்டுட்டேன்ல, நீ எதுக்கு பைரவி மன்னிப்பு கேட்க அப்படின்னு சொல்றாங்க. நீ அமைதியா இரு, நான் கேட்கிறேன், உன் உன் சார்பா நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பைரவி வந்து சொல்றாங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.